ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் சேமியா வச்சு சட்டுன்னு செய்யக்கூடிய நல்ல சூப்பரான டேஸ்டியான ஒரு ஈவினிங் ஸ்நாக் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், சட்டுன்னு காலி ஆயிரும், எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. வாங்க இப்போ இந்த சூப்பரான டேஸ்டியான சேமியா இலையடை செய்கிறதுக்கு ஒரு பவுல் எடுத்துக்கலாங்க. இதில் சின்ன பாக்கெட்டில் ஒரு பாக்கெட் அளவுக்கு சேமியா எடுத்திருக்கேன். வறுத்த சேமியா தாங்க எடுத்திருக்கேன். வறுத்தது வறுக்காது எது வேணாலும் பயன்படுத்திக்கலாம். இது கிட்டத்தட்ட ஒரு நூற்றி நாற்பது கிராம் அளவுக்கு இருக்கும். கொஞ்சம் பெருசு பெருசாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி வந்து உடச்சி விட்டுக்கோங்க கையிலேயே. ஒரு பவுலில் இந்த மாதிரி சேமியாவை போட்டு இதில் இது முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இது ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டும். ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சாலே போதுங்க. நான் இன்றைக்கி நார்மல் சேமியா தான் எடுத்திருக்கேன். நீங்கள் இதுக்கு பதிலாக ராகி சேமியாவோ அல்லது கம்பு சேமியாவோ எது வேணாலும் பயன்படுத்திக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு பத்து நிமிஷத்தில் நல்லா சாஃப்டாக ஊறிடுச்சு. இப்படி கை வச்சு எடுக்கும்போதே உங்களுக்கு தெரியும். இப்போ ஸ்டவ்வில் ஒரு வாணலி வச்சுக்கலாங்க. இதில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கலாம். நெய் நல்லா சூடானதும் நல்லா பழுத்த வாழைப்பழமாக ஒரு ரெண்டு வாழைப்பழத்தை நல்லா வந்து மசிச்சு விட்டு எடுத்திருக்கேன். உங்ககிட்ட பழம் இருந்துச்சுன்னா அதை சேர்த்துக்கோங்க, இல்லை அப்படின்னா இதை வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். டைரெக்டாக நம்ம வந்து சேமியாவே போட்டுக்கலாம். ஆனால் பழம் சேர்த்தோம் அப்படின்னா நல்லா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நெய்யில் மசிச்ச வாழைப்பழத்தை போட்டு ஜஸ்ட்டு ஒரு நிமிஷம் மட்டும் வதக்கி விட்டுட்டு இது கூட இப்போ நம்ம ஊற வச்சுருக்க அந்த சேமியாவை போட்டுடலாம். ஊற வச்சுருக்க சேமியா எல்லாத்தையும் சேர்த்துட்டு இந்த பழத்தோடு சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. அந்த நெய்யோட எல்லாம் சேர்ந்து ஒன்றா வரட்டும். ஒரு ஒரு நிமிஷம் எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிற வரைக்கும் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. ஒரு சின்ன பாக்கெட் நீங்கள் சேமியா எடுத்தாலே தாராளமாக ஒரு எட்டுலேருந்து பத்து இலை அடிக்கிட்ட வருங்க. பாருங்கள், நல்லா வந்து கலந்து விட்டாச்சு. இப்போ இதுக்கு இனிப்பு சுவைக்கு நான் ஒரு அரை கப் அளவுக்கு நாட்டு சக்கரை எடுத்திருக்கேங்க. நம்ம ஏற்கனவே பழம் சேர்த்துருக்கோன்றனால அதுலேயே ஓரளவுக்கு கொஞ்சம் இனிப்பு சுவை இருக்கும். நான் ஒரு அரை கப் அளவுக்கு நாட்டு சக்கரை எடுத்திருக்கேன். நீங்கள் வெல்லம் சேர்க்குறதா இருந்தால் வெல்லத்தை நல்லா பொடிச்சு விட்டுட்டு சேர்த்துக்கலாம். இல்லை நீங்கள் வந்து ஒயிட் சுகர் சேர்க்குறதா இருந்தாலும் நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து நாட்டு சக்கரை எடுத்திருக்கேன். சரியாக ஒரு அரை கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு நூறு கிராம் அளவுக்கு இருக்கும். அதை சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் அப்படியே நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணும்போது இந்த அளவுக்கு நல்லா ஈவனாக மிக்ஸ் ஆகி வந்துடும். இப்போ இதில் ஒரு கால் கப்புக்கு கூடுதலான அளவுக்கு தேங்காய் துருவல், ஃப்ரெஷ்ஷான தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். சேமியா நல்லா ஊறி இருக்குது அப்படின்றனால நல்லாவே சாஃப்டாக இருக்குங்க. அதுலேயும் கொஞ்சம் ஈரப்பதம் இருக்குன்றனால அதுவே போதும். நம்ம எக்ஸ்ட்ராவாக தண்ணி எதுவும் சேர்க்கணுன்ற அவசியம் இல்லை. உங்களுக்கு ரொம்ப ட்ரையாக இருக்க மாதிரி இருந்துச்சுன்னா லேசாக தண்ணி தெளித்து விட்டுக்கோங்க. இப்போ தேங்காய் துருவலும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாம். சிம்மில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதான். வாசனைக்கு ஏலக்காய் தூள் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஸ்வீட்டுக்கானது ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம இதை இறக்கி வச்சிடலாம். இறக்கி வச்சுட்டு இதை வந்து நம்ம இலையில வந்து உள்ளே வச்சு வேக வச்சு எடுக்க போகிறோம். இது ஃபுல்லாகவே ஸ்டீம் பண்ணி நம்ம செய்ய போகிற ஸ்நாக்ஸ் தான். அதனால ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு இந்த கன்சிஸ்டன்சி வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிடலாம். இப்போ நான் வந்து வாழை இலை எடுத்து வச்சுருக்கேங்க. வாழை இலையை இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக வந்து நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம்.
ஒரு டிஃபன் இலை எடுத்திங்கன்னா அதை வந்து ஒரு நாலாக வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். உங்ககிட்ட இலை இல்லை அப்படின்னாலும் ஒரு பவுல்லையோ அல்லது இட்லி பாத்திரத்தில் இட்லி தட்டில் போட்டு கூட நம்ம வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு வாழை இலை பீஸில் கொஞ்சமாக நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ஸ்வீட் இந்த மாதிரி வச்சு ரெண்டு பக்கமும் இப்படி வந்து மடித்து விட்டுருங்க. இந்த மாதிரி வச்சு நம்ம வந்து வேக வச்சு எடுக்கும்போது அந்த இலையோட வாசனையோடு சேர்ந்து இருக்கும்போது அவ்வளோ வாசனையாக அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக அதோட டேஸ்ட் வந்து அதில் இறங்குங்க. அந்த வாழை இலையோடைய டேஸ்ட் அதில் இறங்கும். கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ஸ்வீட்டை உள்ளே வச்சு வச்சு இப்படி ரெண்டு பக்கமுமே மடித்து வச்சு இப்படி பாக்கெட்ஸ் மாதிரி ரெடி பண்ணி வச்சிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி எல்லாத்தையும் மடித்து எடுத்து வச்சாச்சு. இப்போ ஸ்டவ்வில் ஒரு இட்லி பாத்திரம் வச்சுக்கலாங்க. அதில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி சூடானதும் உள்ளார ஒரு இட்லி தட்டோ அல்லது ஸ்டீமர் பிளேட்டோ வச்சு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த இலை பாக்கெட்ஸ் இருக்கு இல்லைங்களா, இதை வந்து உள்ளே வச்சிடலாம். எல்லாத்தையும் உள்ளே வச்சு மீடியம் ஃப்ளேமில் இதை மூடி வச்சு சரியாக ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாங்க. நம்ம வந்து சேமியாவை வேக வைக்கவே இல்லை, நம்ம ஊற வச்சு மட்டும்தான் வச்சுருக்கோம். ஊற வச்சு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துருக்கோம். இதில் நல்லா வெந்து உங்களுக்கு சூப்பராக ரெடி ஆயிரும். இப்போ எல்லா பாக்கெட்ஸும் உள்ளே வச்சாச்சு. இப்போ மூடி வச்சிடலாங்க. மீடியம் ஃப்ளேமில் பத்துலேருந்து பன்னெண்டு நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், இப்போ ஒரு பன்னெண்டு நிமிஷம் கிட்ட ஆயிடுச்சுங்க. இலையோட கலர்லாம் நல்லா மாறி நல்லா வெந்து வந்துருச்சு. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிடலாம். நல்லா சூப்பரான கம கமன்னு வாசனையான டேஸ்ட்டான சேமியா இலையடை ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். நல்லா சாஃப்டாக நல்லா டேஸ்ட்டாக அந்த தேங்காயோடைய வாசனையோட அந்த பழத்தோட வாசனையோட வாழை இலையோட வாசனையோட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதே அளவுகளில் இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்ற சொல்லுங்கள். இந்த ரெசிபி கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் Ragas Kitchenல ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.